E

അവരുടെ പാചത്തെ വഴി വീട്ടുമല്ല സ്വാമി अच oh <laughs> my Oh. ாலும்னுடைய மனதில் பெ அந்த சந்தேகத்தை தாங்கள் தான் திருத்து வைக்க வேண்டும் உனக்கு சந்தேகமா ஆமா அப்படிப்பட்ட சந்தேகம் என்ன சந்தேகம் உங்களுடைய தொழில் கடமை என்ன

வேண்டாம் விளையாட்டு அனைத்து மழை அளவிட்டேன் என்று கூறுகின்றேன் தங்களால் இந்த ஜீவனுக்கு பதிவான முடிஞ்சாது உமையவனே நீ அனைத்து வைத்திற்கும் அந்த சித்திர்க்கும் நான் பணியளவிட்டேன் என்று கூறுகின்றேன் அப்படியா நிச்சயமாக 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 இப்பொழுது உங்களுக்கே கண்கொண்டார்களே இந்த பெயரை பார்க்கின்றேன் என்ன படிப்பார்கள் அப்பேற்பட்ட வார்த்தைக்கு நீண்ட பாட நான் இறக்கேனே சற்று நேரத்தில் தங்களை சோதித்து விடுத்தேன் இந்த மாபெரும் பாடையை மதித்த பெண்கள் உலகத்தில் சிறந்தது சிவமன்றே இப்படி தொக்கரித்து குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்கிறேன் ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்களே இதோ பார்த்தீர்களா சுவாமி

சிவன் <muchan> தானடி <muchan>

விளையாட்டு நாட்களாக இளவாக பிரிந்து தவிக்கின்றான் அந்த கோபத்தால் என்னோடு வாக்கு ஒட்டுவிட்டாள் இப்பொழுது இளவாக ஒன்றா நவள் ஒரு வெள்ளி ரெண்டா குறிவான செந்தமிழின் ஊன்றாடவள் ஒன்றாடவள் ஒன்றாடவள் உருவில் இரண்டாடவள் குருவான செந்தமிழின் ஊன்றாடவள்

தீப்பொறிகள் அது பார்த்தா தடாகம் தெரிகிறது அந்த தடாகத்திலே அது உருவாக ஆறு தீப்பொறிகளை மலைக்கப் போகின்றேன் இப்போதையே

அமுதம் கூடிவர் திருபதிகள் அமுதம் கூடிவர் திருபதிகள் அவை அடைகளும் அடைகளும் எப்போ சகமையும் சனிதான் Eu ah,